லக்னத்தில் சூரியன் இருக்கவங்களுக்கு பிரகாசமான தோற்றம் இருக்கும். அதாவது கம்பீரமான கவர்ச்சியான உடல் அமைப்பு இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம், தலைமை பண்புகளோடு இருப்பாங்க. அதாவது தன்னோட செயல்களில் வந்து உறுதித்தன்மை இருக்கும். மற்றவங்களை வழிநடத்தவும் செய்வாங்க. நிர்வாகத்திறன், தலைமை பதவி, சமூக அந்தஸ்து, அரசு ஆதரவு, தக்க மரியாதை, இந்த அமைப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். மாடி வீட்டில் குடியிருப்பாங்க பெரும்பாலும். சிவன் வழிபாடு, மலைப்பிரதேசங்களை விரும்புவாங்க. இந்த அமைப்புகளில் வந்து சூரியன் குரு அமைப்பு, குரு பார்வையோடு இருந்ததுன்னு சொன்னால் இந்த அவங்களோட நிர்வாகத்திறன் மேம்படும். மற்றவங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய தன்மை இருக்கும். பாதிக்கப்பட்டால் மற்றவங்களோட கருத்துக்கு செவி சாய்க்க மாட்டாங்க. அதாவது வரட்டு கௌரவம், பிடிவாதம், கோபம், முன்கோபம் இருக்கும். முகத்தில் பருக்கள், ஓவர் ஹீட்னால பரு, அதே போல் தலைவலி, கண் பாதிப்பு ஏற்படும். முடி நிறைய கொட்டும். பார்த்திங்கன்னா நெற்றி பெருசாக இருக்கும் அவங்களுக்கு. முன் நெற்றி மேலே வழுக்கை இருக்கும், சொட்டையாக இருக்கும்.